இந்த மாதிரியான யூனிக்கான ஒரு கலர் காம்பினேஷனில் இந்த மாதிரி பாந்தனி பேட்டர்னில் அண்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் சம்மருக்கு குளு குளுன்னு கட்டிக்கிற மாதிரியான காட்டன் சாரீ வெ வெரைட்டிஸ் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லுவேன். இந்த சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் ட்ரெஸ்ஸஸ் வந்து தைக்கிறாங்க. அண்ட் இந்த மாதிரி யூனிக்கான டிசைன்ஸில் நல்ல ஒரு பியூரான ஒரு காட்டன் ஃபேப்ரிக்கில், நல்ல ஒரு சாஃப்டியான ஒரு காட்டன் ஃபேப்ரிக்கில் நிறையவே பாந்தனி பேட்டர்ன்ஸில் நிறையவே டிசைன்ஸில் அண்ட் மல்மல் காட்டன் சாரீஸ்லேருந்து நெகமம் காட்டன் சாரீஸ்லேருந்து லினன் காட்டன் சாரீஸ்லேருந்து எக்கச்சக்கமான, அதாவது காட்டன் வெரைட்டிஸ் ஓட ஒரு தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ வேறு லெவலில் இருக்க போகுது இந்த வீடியோ. ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்துலாம். மதுரையில் இருக்கக்கூடிய சிவன் டெக்ஸ்லேருந்து தான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். உங்களோட பேர் சொல்லிடுங்க.
என்னோட பேர் சுரேஷ்குமார், சிவன் டெக்ஸ்ல இருந்து பேசிகிட்டு இருக்கேன்.
ஓகே, மதுரையில் சிவன் டெக்ஸ் எங்கே இருக்கு?
மதுரை பேலஸ் ரோட்டில் திருமலை நாயக்கர் மஹால் இருக்கக்கூடிய பேலஸ் ரோட்டில் அந்த மெயின் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம கடை இருக்குங்க.
ம் ஓகே, சிவன் டெக்ஸ். ஓகே, சிவன் டெக்ஸில் ஓவராலாக என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்கீங்க?
இன்னும் mainly into cotton segment madam. காட்டனில் எல்லா வெரைட்டி ஆஃப் காட்டனுமே நம்மகிட்ட இருக்குது.
ஓகே.
இப்போ சம்மருக்கு பார்த்தீங்கன்னா மல்மல் காட்டன், அதில் சுங்குடியில் சாஃப்ட் காட்டன், நெகமம் காட்டனு, வாயர் காட்டனு, காட்டன் நிறையா வெரைட்டி இருக்குது.
ம் ம் ஆ
கரிஷ்மாவில் இருக்குது. ஒவ்வொன்றா காமிக்கலாம் நம்ம.
ஓகே ஓகே இந்த வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஹோல்சேலாக பா காமிக்க போகிறீங்களா இல்லை ரீட்டெயிலாக?
ஹோல்சேல் தான் நம்ம கம்ப்ளீட்டாக ஹோல்சேல் தான்.
ஓகே, மினிமம் பர்ச்சேஸ் அமௌண்ட்டுங்கிறது Five thousand.
Five thousand madam.
இப்போ ஃபைவ் ஓவராலாக காட்டன் சாரீஸில் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பீசஸ் எடுத்து ஃபைவ் தௌசண்ட் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்ல?
எடுத்துக்கலாம், கலந்து எடுத்துக்கலாம். ஆமாம்,
ஓகே, இந்த வீடியோ வெளியூர்லேருந்து கூட பார்ப்பாங்க. ஸோ ஆன்லைன் ஷாப்பிங் ஏதாவது அவைலபிள் இருக்கா?
ஆன்லைன் வீடியோ காலில் பார்த்துக்கலாம். இல்லை ஃபோட்டோஸ் வேணும் அப்படின்னா டிசைன்ஸ் நம்ம அனுப்புகிறோம்.
ம்
வேணுங்கிற கலரை பிக் பண்ணி மார்க் பண்ணி வாங்கிக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டில் கொரியரில் நம்ம சேம் டே டிஸ்பேச் பண்ணிடுறோம்.
ஓகே, சூப்பர். அப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு சிவன் டெக்ஸில் இருக்கக்கூடிய சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாமா?
பார்த்துக்கலாம்.
சம்மருக்கு வந்திருக்கக்கூடிய குழு குழு காட்டன் வெரைட்டிஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே நம்ம வந்து சிவன் டெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான மல்மல் காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார்டிங் ரேஞ்சஸ். நல்ல ஒரு வைப்ரண்ட் கலர்ஸ் இருக்குங்க. அதாவது டிசைன்ஸுன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா one fifty plus varieties of designs வந்து இருக்குது. அவ்வளோ சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸு. நேரில் பார்க்கும்போது நான் வீடியோ எடுத்தேன் இல்லையா, ஸோ நல்லா டச் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ சாஃப்டியான சாரீ. அந்த சாரியை இப்போ வந்து உங்களுக்கு ஃபோல்ட் பண்ணி கூட காமிப்பாங்க பாருங்கள். ஸோ என்ன பண்ணாலும் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும் சாரீ. இது வந்து நம்ம அயன் பண்ணி தான் கட்டணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாதுங்க. ஸோ வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஆல்ரெடி சாரீ வந்து சாஃப்ட்டு, வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னுமே சாஃப்ட் ஆகிடும். ஜஸ்ட் நம்ம வந்து உதறி காய போட்டு அது காஞ்சதுக்கப்புறம் அப்படியே கூட நம்ம எடுத்து கட்டிக்கலாம். அந்தளவு நல்ல ஒரு சாஃப்டான சாரீ இது. செம்மையான சாரீ. அண்ட் இதோட மீட்ரு வந்து கே என்னன்னு கேட்டிங்கன்னா ஆறரை மீட்டருங்க. அதாவது வித் ப்ளவுஸோட நமக்கு வந்து ஆறரை மீட்டர் இருக்குது. அண்ட் இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசேல் பண்ணுறவங்க ரொம்ப சூப்பராக ரீசேல் பண்ணலாம். ஐநூற்றி ஐம்பதுலேருந்து அறநூறுபா வரைக்குமே சேல் பண்ணலாம். ஓகே, இதை தொடர்ந்து நம்ம இப்போ நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க. இப்போ பார்க்குறது வந்து மல்மல் காட்டன் சாரீஸில் ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த சாரியோட மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை மீட்டர் சாரீ இருக்கும். ரொம்ப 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 சாஃப்டியான ஒரு சாரீ.
ஸோ நமக்கு டச் பண்ணி பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ உங்களுக்கு ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். வாவ், இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த பிரிண்டட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டியான ஒரு பிரிண்டட், அவ்வளோ சாஃப்டியான ஒரு சாரியுமே கூட. ப்ளவுசஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுசஸ் வந்து ஒரு சிலதில் செப்பரேட்டாக வரும், ஒரு சிலதில் வந்து ரன்னிங் ரன்னிங்கில் வரும். அதாவது ப்ளவுசஸ் சொல்கிறேன், ஒரு சிலதில் செப்பரேட்டாக இருக்கும், ஒரு சிலதில் பார்த்திங்கன்னா ரன்னிங்கில் வரும். அண்ட் டிசைன்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பாந்தனி டிசைன்ஸ்லேருந்து, இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன்ஸ்லேருந்து அண்ட் கலர் காம்பினேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அண்ட் ஒவ்வொரு சாரியும் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இதில் வந்து கலர்ஸ் இருக்கா அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒவ்வொரு டிசைன்ஸ்லேயும் ஒவ்வொரு இது இருக்கும். இப்போ வந்துட்டு இந்த ப்ரௌன் கலர் சாரீ வந்துட்டு ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க பாருங்கள். அந்த சாரீ வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். ஜஸ்ட் ஃபோல்ட் பண்ணியிருக்கும்போது டிசைன்ஸ் வந்து எனக்கு பெருசாக தெரில. பட் இது ஓப்பன் பண்ணக்கப்புறம் பர்சனலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி சாரீஸ் வந்து நம்ம வந்துட்டு வியர் பண்ணக்கப்புறம் இதோட அவுட்லுக் ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் சிக்ஸ்டி ப்ளஸ் ஜிஎஸ்டியில் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்திங்கன்னா இப்போது ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு சாரீ, பாந்தனி சாரீஸ், அதாவது பத்து பட்டி சாரீ அப்படின்னு சொல்லுவாங்க. பியூரான காட்டன் சாரீ வித் சாட்டின் பார்டரோட வந்துடும். ஸோ நமக்கு கீழே பார்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சாட்டின் பார்டரோட கொடுப்பாங்க. அண்ட் இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து செப்பரேட்டாக வந்துட்டு கொடுத்துட்றாங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது நமக்கு வந்து ஒரு மீட்டரில் வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. And full and full bandhani designs. அது இதோட கலர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி நல்ல ஒரு வைப்ரண்ட் கலர்ஸ், நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுப்பாங்க. அண்ட் இந்த பத்துப்படி சாரீஸில் இருக்கக்கூடிய அத்தனை கலர்ஸுமே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். ஸோ இந்த சாரீ கலர்ஸ் எல்லாம் பார்த்தாலே வந்துட்டு மக்கள் வந்துட்டு அப்படியே எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்தளவு சூப்பரான சாரீ. அண்ட் இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து just five hundred plus G S T, ஐநூறுரூவா ப்ளஸ் ஜிஎஸ்டி மட்டும்தாங்க. இப்போ வந்துட்டு இது இந்த மாதிரியான கலர்ஸில் இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரியான கலர்ஸில் வேண்டாம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட் கலர், மேலே ஒயிட் இருக்கும், கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டார்க் கலர்ஸ் இருக்கும். அந்த மாதிரியான சாரீ கலர் கலர்ஸுமே அவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ அதையுமே உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுவாங்க பாருங்கள். இப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செக்குடு பேட்டர்னில், கோல்டன் செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்துட்டு டார்க் கலர்ஸில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் டு சிக்ஸ் கலர்ஸ் வரைக்குமே இவங்ககிட்ட அவைலபிளில் இருக்குது. அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல ப்ரீமியம் பியூரான ஒரு காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸுங்க இது எல்லாமே. ப்ளவுசஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக வந்துடும். கீழே பார்டர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த பட்டு டைப்பில் பார்டரில் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ எனக்கு ஒயிட்டில் வேண்டாம், இந்த மாதிரி கலர்ஸில் வேணும்னா நல்ல கான்ட்ராஸ்டான ஒரு கலரில் செக்குடு பேட்டர்னில் உள்ள ஃபுல்லாமே பாந்தனி டிசைன் போட்டு வருது. இது எல்லா சாரீஸோட ப்ரைஸுமே ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். அடுத்து நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்திங்கன்னா கிருபா. கிருபாங்கிறது நல்ல ஒரு பிராண்ட் நேம். எல்லாருக்குமே இந்த சாரியோட பிராண்ட் நேம் வந்து பார்த்திங்கன்னா கிருபாங்கிற பிராண்ட் நேம் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு த்ரீ தேர்ட்டி, அதாவது முந்நூற்றி முப்பது ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி மட்டும்தாங்க. சாரியில் வந்து நமக்கு வித் ப்ளவுஸ் வராது, அஞ்சரை மீட்டர் ப்ளவுஸ் தான். அண்ட் ஒவ்வொரு டிசைன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். பத்திக் டிசைன்லேருந்து இந்த மாதிரி வந்து ஃப்ளோரல் டிசைன்லேருந்து ஸோ நிறைய ப்ளஸ் வெரைட்டிஸ் ஆஃப் வந்து டிசைன்ஸ் வந்து இவங்க கிட்டே இருக்குது. வெறும் முந்நூற்றி முப்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி தாங்க, அஞ்சரை மீட்டர். அதாவது ஒவ்வொரு டிசைனுக்கும் இப்போ இந்த டிசைன் ப்ளூ கலர் டிசைன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் கலர்ஸ் இருக்கும். கிருபா காட்டன் சாரீ அப்படிங்கிறது மோஸ்ட் ஒரு நல்ல ஒரு பிராண்டட் நேமில் இருக்கக்கூடிய ஒரு காட்டன் சாரீஸ் தான். Just three thirty plus G S T மட்டும்தான். அடுத்து நம்ம பார்க்குறது கரிஷ்மா காட்டன். வாவான ஒரு கலெக்ஷன்ஸ். நிறைய பேருக்கு காட்டன் சாரீஸில் கரிஷ்மா காட்டன் வந்து பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். Because இது பார்க்கறதுக்கு அப்படி வந்து இப்போ நமக்கு வந்து ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ நம்ம கஞ்சி பதம் வேணும் அப்படின்னா கஞ்சி போட்டு கூட நம்ம இதே ஸ்டிஃப்னஸோடு கட்டலாம். பட் ஆஃப்டர் வாஷ் இந்த சாரியோட லுக் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ முஸ்லீம்ஸ்லாம் வந்து நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீஸ் வந்து அதிகமாக வியர் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த பிளா புர்த்தா போட்டுப்பாங்க இல்லையா, ஸோ அதுக்குள்ளே வந்துட்டு போட்டுக்கும் போது இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில்னஸ், அதாவது ரொம்ப கச கச கசன்னு வேர்க்காது. ஸோ அதனாலேயே வந்துட்டு இந்த மாதிரியான சாரீஸ் வந்து லைக் பண்ணுவாங்க. ஸோ அவங்க மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே கரிஷ்மா காட்டன் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ வெயிலுக்கு நம்ம வந்து சூப்பரான காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. பல்லுவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்றரை மீட்டர் கிட்டே வரும். இப்போ இந்த சாரீ ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க பாருங்களேன். அண்ட் இதோட ப்ரைஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி தொண்ணூறுலேருந்து எண்ணூறுரூவா வரைக்கும் உண்டான ரேஞ்சஸில் இருக்குது. பல்லுவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்றரை மீட்டர் வரைக்கும் வருங்க. அண்ட் கலர் காம்பினேஷன் இதோட டிசைன்ஸ் வந்து அடிச்சிக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன் டிசைன்ஸில் இருக்கும். அண்ட் இந்த கலர் காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒரு சில சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் என்ன கலர் காம்பினேஷனில் இருக்குன்னே சொல்ல முடியலங்க, அந்த அளவு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பிரிண்டட்லாம் வந்துட்டு நான் கேரண்டியா அப்படின்னு கேட்டதுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு பிரிண்டட் இது. இதை தொடர்ந்து அடுத்து நம்ம இப்போ பார்க்க போகிறதுமே கரிஷ்மா காட்டன் தான். கரிஷ்மா காட்டனில் இவ்வளோ நேரம் வந்து நிறைய கொச கொசன்னு ஒரு டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்தோம் இல்லையா. ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான டிசைன்ஸ் விரும்புவாங்க, ஒரு சிலர் இந்த மாதிரியான டிசைன்ஸ் விரும்புவாங்க. அண்ட் இதோட ரேஞ்சஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரியான ரேஞ்சஸில் தான் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் சூப்பரான வைப்ரண்ட் கலர்ஸில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது சுங்குடி காட்டன் சாரீஸ்லேயே வந்து சாஃப்டான ஒரு சாரீ அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இதுக்கு ஒரு பேருமே வந்து சொல்லுவாங்க எனக்கு தெரிஞ்சு, பப்பாளி பப்பாளி வாயல் காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி சாரீஸ் இது. அண்ட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வித் ப்ளவுஸ் வந்து வராது. அஞ்சரை மீட்டர் சாரீங்க அது. இதோட பிரிண்ட் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எப்பயுமே ப்ரோ சொன்னார், டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கேரண்டி. அண்ட் இந்த சாரீஸோட பிரிண்டட் வந்துட்டு போகுமா அப்படின்னு நான் கேட்டதுக்கு ஒன்று ஒன்றே ஒன்று சொன்னாங்க.
உங்கள் வீட்டில் ஆச்சி இருக்காங்கன்னா ஆச்சி கட்டி அவங்க பேரங்கட்டி அந்த மாதிரி வந்துட்டு அப்படியே வழி வழியாக கட்டிட்டு வரலாம். அந்தளவு நல்ல குவாலிட்டியான ஒரு சாரீ அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் இந்த பப்பாளி ஆயில் காட்டன் இருக்கு இல்லையா, ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பாந்தனிலையுமே நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. ஸோ பாந்தனி பேட்டர்னில் டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ரொம்ப மோஸ்ட்டாக வந்துட்டு நிறைய பேர் வந்து லைக் பண்ணி வாங்கக்கூடிய ஒரு டிசைன் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை மீட்டர் சாரீ தான் அது. அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்சஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அறநூறுவா ப்ளஸ் ஜிஎஸ்டியில் வருது. அண்ட் இந்த சாரீ கலர் பர்சனலி எனக்கு இந்த சாரீ கலர் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. அவங்க ஓப்பன் பண்ணும்போதே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான சாரீஸில் இந்த மாதிரி நிறையவே டிசைன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சாரீங்க. அது இப்போ உள்ள காலகட்டத்தில் இது வந்து ரொம்ப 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 ட்ரெண்டாக போயிட்டுருக்கக்கூடிய சாரீ. என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு சுங்குடி காட்டன் சாரீஸில், அதுவும் இப்போ ட்ரெண்டாக போயிட்டுருக்கக்கூடியதில் இந்த மாதிரியான பிரிண்டட் அண்ட் மயூரி டிசைன்ஸில், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமைஸ் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்துட்டு இந்த மாதிரி சாரீஸ் வந்து வாங்கி தைக்கிறாங்க. ஈவன் நானே வந்துட்டு ஒரு ட்ரெஸ் வந்து தைச்சிருக்கேன். ஒரு சாரீ வாங்கிட்டு அதில் வந்து நல்லா ஒரு லாங் மேக்ஸி மாதிரி தைச்சிட்டு ஒரு வந்து ஷால் வந்து தைச்சிருக்கேன். சூப்பராக இருக்கும். வீடியோவில் கூட நான் வந்துட்டு அந்த ச அந்த அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் வந்து நான் போட்டு வந்திருப்பேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்க் வேணால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து கமெண்ட்டில் கொடுக்குறேன். அண்ட் இது மாதிரியான நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் அவங்கக்கிட்ட இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த வெயிலுக்கு இன்னும் சூப்பரான ஒரு காட்டன் சாரீங்க. அது நெகமம் காட்டன் சாரீங்க. இதில் வந்து ஸ்மால் புட்டாலேருந்து இந்த மாதிரி வந்து பெரிய புட்டாலேருந்து ஃப்ளோரல் டிசைன்ஸ் போட்டதுலேருந்து நம்ம நிறைய இருக்குது. அண்ட் இப்போ ஓப்பன் பண்ணுற சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டபுள் ஷைனிங் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீங்க. அது இந்த மாதிரி குட்டி குட்டியாக புட்டா டிசைன் போட்டு, ஸோ பார்டர்லெஸ் சாரீ இருக்குது அண்ட் பார்டர் உள்ள சாரீ இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது. அண்ட் இதோட பல்லு டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து த்ரெட்டட் வீவிங் அது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலான ஒரு என்ன சொல்கிறது, ஸ்பெஷலான ஒரு சாரீ அப்படின்னே சொல்லலாம். நெகமம் காட்டனோட சாரீ வந்துட்டு வெளில போனால் உங்களுக்கு என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறது தெரியும். பட் சிவன் டெக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ், அதாவது சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ்ன்னு சொல்லிட முடியாது, அறநூறுபாலேருந்து ஆயிரத்தி எண்ணூறுபா வரைக்குமே உண்டான ரேஞ்சஸில் இவங்கக்கிட்ட நெகமம் காட்டன் சாரீஸ் இருக்குது. அண்ட் இந்த வீடியோவில் நம்ம பார்த்த அனைத்து காட்டன் சாரீ, எந்த காட்டன் சாரீ வேணாலும் நீங்கள் வந்துட்டு வாங்குறீங்க அப்படின்னா அதை வந்துட்டு நார்மல் வாஷ் நீங்கள் பண்ணிக்கலாம். எல்லா சாரியுமே நார்மல் வாஷ் நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது ப்ரீமியம் கலெக்ஷன்ஸுங்க. Mostly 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 premium collections என்னன்னு கேட்குறீங்கன்னா, மதுரையில் நீங்கள் எந்த கடைக்கு, எவ்வளோ பெரிய கடைக்கு, எந்த ஒரு பொட்டிக் போனாலும் இந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே கிடைக்காது அப்படின்றத ப்ரோ அடிச்சே சொன்னார். Because இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பொட்டிக் ஸ்டைல் சாரீஸ் வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த சாரீஸ்.
அண்ட் இந்த மாதிரியான
ஃபுல்லாமே சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து மதுரையில் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. அந்த மாதிரியான சூப்பரான ஒரு டிசைன்ஸில் இருக்குது. அண்ட் இந்த கலர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சூப்பரான ஒரு கலர்ஸ். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீவிங் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஜமிக்கிஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்பெஷலான ஒரு மெஷினில், அதாவது ஸ்பெஷலான ஒரு வீவிங்கில் உங்களுக்கு வந்துட்டு நெ- நெய்யக்கூடிய ஒரு அந்த ஜமிக்கிஸ் ஒர்க்கு இருக்கக்கூடிய ஒரு சாரீஸ் தான். அண்ட் இந்த கலர் காம்பினேஷனுக்காகவே இந்த சாரீஸ் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான். ஸ்பெஷல் மெஷினில் உங்களுக்கு வந்து வீவிங் பண்ணக்கூடிய ஸ்பெஷலான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் ரம்ஜான் வருது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மதுரையில் வந்துட்டு சித்திரை திருவிழா வருது, அண்ட் வந்துட்டு அஹ், தமிழ் வருடப்பிறப்பு வருது. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்துட்டு சாரீஸ் வந்து இந்த மாதிரி யூனிக்கான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸில் எங்கே வாங்கலாம் அப்படின்னு தேடிட்டு இருந்திருப்பீங்க. உங்களால் மதுரையில் இருக்கக்கூடிய சிவன் டெக்ஸில் வந்து வாங்க முடியுங்க. இப்போ பார்க்கறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலருங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வீவிங்க. ஸ்பெஷலான ஒரு மிஷினில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீவிங் பண்ணக்கூடிய ஒரு சாரீ. மதுரையில் நம்ம கடையில் மட்டும்தான், அதாவது சிவன் டெக்ஸில் மட்டும்தான் இது கிடைக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு அண்ணா வந்துட்டு ப்ரோ வந்துட்டு கரெக்டாகவே சொன்னார். Because ரொம்ப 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 யூனிக்காக இருக்குது. இதோட கலர் காம்பினேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்னில் நல்ல ஒரு கிராண்டான, அதாவது பட்டு சாரியே நமக்கு தேவையில்லைங்க, அந்தளவு சூப்பராக இருக்குது. அண்ட் இப்போ காமிக்கிற சாரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்குது. பிங்க் அப்படின்னாலே எல்லாருக்கும் ரொம்ப லைக் பண்ணுவோம். அண்ட் இந்த டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு யூனிக்கான ஒரு டிசைனுங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாமே நமக்கு வந்து வித் ப்ளவுஸோடையே வந்துடுது. அண்ட் ப்ரைஸஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அறநூறுபாலேருந்து ஆயிரத்தி நூறுரூபா அந்த வரைக்கும் உண்டான வெரைட்டிஸ் வந்துட்டு சிவன் டெக்ஸில் வந்துட்டு இந்த சாரீ கலெக்ஷன்ஸில் இருக்குது. அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜூட் இருக்கும்ல, ஸோ ஜூட் ஃபேப்ரிக் அதே மாதிரியான ஒரு ஃபேப்ரிக்கில் வந்துட்டு எனக்கு இருந்துச்சு. இதோட ப்ளவுஸ் வந்து இப்போ உங்களுக்கு காமிப்பாங்க பாருங்கள். ப்ளவுஸுக்காகவே இந்த கலரை நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஜக்கார்டு ப்ளவுசஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு காப்பர் கலரில் செம்மையாக இருக்கா பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரியான ஒரு டிசைன்ஸில் கண்ணில் ஒத்திக்கிற மாதிரியான ஒரு கலர்ஸில் இருக்குது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரெட்டட் தான், எதுவுமே வந்துட்டு அந்த ஜமிக்கிஸ் ஒர்க் வச்சு வராது. அண்ட் இப்போ ஓப்பன் பண்ணுற இந்த க்ரீன் சாரியுமே ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு பிரிண்டடில் செம்மையான ஒரு சாரீ இது. ஸோ இப்போ வந்துட்டு ரொம்ப நேரம் வந்து ஒர்க் பண்ணணும், உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க டீச்சர்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபஷனில் இருக்காங்க. ரொம்ப நேரம் காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே நமக்கு சாரியில் இருக்கணும் அப்படின்னா இந்த சாரீஸை வந்து நல்லாவே ப்ரிஃபர் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு வெளியில் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சாரீஸ் வந்து உங்களுக்கு வந்து செம்மையாக ஆப்ட் ஆகும். பட்டு சாரியே வேணும் அப்படிங்கிறதுல. அண்ட் இப்போ ஓப்பன் பண்ணுற சாரீ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு என்ன சொல் நல்ல ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக் கொடுக்குங்க. ஸோ எந்த ஒரு ஃபீலுக்காக இருந்தாலும் இந்த சாரீ வந்துட்டு நம்ம வியர் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இது வரைக்கும் சிவன் டெக்ஸில் வந்துட்டு நிறையவே சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க.
இந்த பார்த்த இந்த கலெக்ஷன்ஸில் எந்த சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ காமிக்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் டிசைன்ஸ் அண்ட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இந்த மாதிரி நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் டெக்ஸில் இருக்குது. அண்ட் இப்போ ஓப்பன் பண்ணுற இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் சும்மா அட்டி தூளாக இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தான. இப்போ உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து காமிப்பாங்க பாருங்கள், நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு கலரில் வந்துட்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் சிவன் டெக்ஸில் வந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸோட ப்ரைஸ் வந்து அறநூறுபாலேருந்து ஆயிரத்தி நூறுரூபா வரைக்கும் இருக்குது. அண்ட் மினிமம் பர்ச்சேஸ் வந்து நீங்கள் வந்து ஃபைவ் தௌசண்ட்காவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.